ஹை கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நெய் தோசை சாப்பிட பிடிக்கும்? தேங்காய் சட்னி. எங்கள் வீட்டில் இன்னைக்கு தோசை வித் தேங்காய் சட்னி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நெய் தோசையோட தேங்காய் சட்னி சாப்பிட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் காவியனுக்கு தோசை, நெய் தோசை ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கா? இருக்கு, சூப்பராக இருக்கா? ம் சரி, சூப்பர். எங்கள் காவியனுக்கும் இந்த நெய் தோசை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. அவன் தேங்காய் சட்னி சாப்பிட்றத விட நெய் தோசைனா நெய் ஊற்றி கொடுத்தோம்னா ஆசையாக சாப்பிடுவான். யார் வீட்டிலலாம் குழந்தைங்க இந்த மாதிரி நெய் தோசை சாப்பிடுங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் என்ன மார்னிங் டிஃபன்னு பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் தோசை வித் தேங்காய் சட்னி, நெய் தோசை. இந்த குழந்தைங்களாம் வந்து நெய் தோசைனா விருப்பமாக சாப்பிடும். தேங்காய் பால், தேங்காய் சட்னி இதெல்லாம் சாப்பிட்டோம்னா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆறும்பாங்க. பெரியவங்களும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களும் விருப்பமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.